குருவே சரணம் சரணம்.
இதயத்தை மையமாக கொண்டு செய்யும் தியான முறைகள் உள்ளனவே, அது பற்றி தங்களின் கூற்று என்ன? விநாயகம் புதுச்சத்திரம் அங்கிருந்து கேட்டிருக்காங்க. அதாவதுங்க ஐயா, ஒரு இடத்துல நம்ம மையப்படுத்துகிறோம் அப்படின்னாலே அது தாரணை, அது தியானம் இல்லை. ஒன்று, அது புருவ மத்தியாக இருந்தாலும் சரி, உச்சந்தலையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த சக்கரங்களில் மையம் வச்சாலும் சரி, இதயத்தில் மையம் வச்சாலும் சரி, அல்லது ஏதாவது ஒளியில் மையம் வச்சாலும் சரி, சூரியனில் மையம் வச்சாலும் சரி, தாரணை. நம்ம மனதை ஒரு இடத்துல குவிக்கிறோம். மனதை ஒரு இடத்துல நம்ம குவிச்சிருக்கும் போது பிரணாகுதி நமக்குள்ளே நல்லா இறங்கும். அதனால் நம்மளை இதயத்தில் மையம் வைக்க சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் பிரணாகுதியை நமக்குள்ளே அனுப்புறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதயம் அப்படிங்கிறது ஒரு ஒரு இந்த உடல் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த உடல் உருவாகிறதுக்கு முதல்ல இதயத்தில் ஒரு ஒளி உண்டாச்சு, ஒரு ஸ்பார்க்கு. பெருவெடிப்பு எப்படி வெடிப்பு ஏற்படுத்து, அந்த மாதிரி ஒரு வெடிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த வெடிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் இந்த கிஸ்கின் கற்றைகள் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஃபஸ்ட்டு இதயம் உருவாச்சு. அதுக்கப்புறம் மற்ற ஆர்கான்லாம் உருவாகி இந்த முழு உடல் உருவாச்சு 10 மாதத்தில். அப்போ இந்த ஒரு உடல் உருவாகிறதுக்கு முதல் காரணமாக இருந்தது ஒரு இதயம், அங்கே இருக்கக்கூடிய ஒளி. அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த இதயத்தில் அந்த ஒளியை பார்த்து தியானம் பண்ணுறோம். நல்லது. இந்த உடல் உருவாகிறதுக்கு முன்னாலேயே இதற்கான பிராண உடல் உருவாயிடுச்சு. இந்த உடல் உருவாகிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாலே இல்லை பல மாதங்களுக்கு முன்னாலேயே அதற்கான பிராண உடல் உருவாயிருது, அதற்கான உயிர் உடல் உருவாயிருது. பிராணமய கோஷமோ மனோமய கோஷமோ விஞ்ஞானமய கோஷமோ ஆனந்தமய கோஷமோ எல்லாம் ரெடியாகிடுது. முதல்ல ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம்தான் இந்த பருவுடலுங்கிற அன்னமய கோஷம் உருவாகுது. அந்த அன்னமய கோஷம் உருவாகிறதுக்கு அந்த இதயமும் அந்த இதயத்தில் இருந்தான ஒளியும் காரணமாக இருந்தது. அப்போ அதை தாண்டின விஷயங்களும் இருக்குது, அந்த இதயத்தின் ஒளி தாண்டின விஷயங்களும் இருக்குது. இதோட முடிஞ்சிடல, அதை தாண்டி விஷயங்களும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி முற்றாகும்? ஒரு தாரணையில் நம்ம இருக்கும் பொழுது குருவோட பிரணாவதி நமக்குள்ளே இறங்கலாம். அது ஒரு மாதிரி ஒரு கிறக்கத்தை மயக்கத்தை உண்டு பண்ணலாம். அதை தொடர்ந்து நம்ம அப்படியே ஒரு நிலைப்பட்டு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். மனம் அமைதியாக இருக்கும், நிசப்தமடையும். தொடர்ந்து நம்மளோட முயற்சிகள்னு ஒன்று இருக்கணும்.
ஏகாந்தமாக இருக்கணும், எங்கேயும் மையப்படாமல். புருவ மத்தியில் ஒரு மையத்தை வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு புருவ மத்தியில் மையம் வச்சு பண்ணி பாருங்கள், அது ஒரு மாதிரி தாரணை தான். அதில் ஒரு ஏகாந்தம் என்னன்னு கேட்டால் முழு உடலும் அந்த மையத்துக்கு வர மாதிரி ஒரு ஃபீலை உள்ள உருவாக்கும் உங்களுக்கு. புருவ மத்தியில் நீங்கள் மையம் வைக்கும்போது முழு உடலும் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி மூலாதாரத்தில் மையம் வச்சு பண்ணுவாங்க, தொப்புளில் மையம் வச்சு பண்ணுறது, ஹாரா பாயிண்டில் மையம் வச்சு பண்ணுறது, அநாகத்தில் நெஞ்சுக்குழியில் மையம் வச்சு பண்ணுறது, இப்படி பல்வேறு முறைகள் அவங்கவுங்க ஒரு முறையை பயிற்சி பண்ணாங்க. அதில் ஏதோ ஒரு அனுபவத்தை கிடச்சி அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் அவங்க இன்னும் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணி அதை புதுசாக சேர்த்துனாங்க. இந்த மாதிரி வந்தது. அந்த இடத்துல யாருக்கு அந்த அம்சம் இருக்கோ அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அவ்வளோதான். மையம் அப்படின்னு வரும்போது தாரணை ஆகிப்படுது. மையமற்ற தன்மை ஏகாந்தம். நான் இங்கே அங்கே நிலை பெறலை, எல்லாமாக இருக்கிறேன், எல்லா இடத்துலையும் நிலை பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் ஏகாந்தம். அது எடுத்தோடனே போக முடியாது ஒருத்தரால். எடுத்த உடனே தன்முயற்சியால் நடக்கிற சமாச்சாரம் அல்ல அது. அப்போ தன்முயற்சியால் ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக புருவ மத்தியிலையோ, pidarikan நெற்றிக்கண்லேயோ, உச்சிக்கண்லேயோ, அது இதய மையமோ அல்லது அநாகத மையமோ, மூலாதார மையமோ, ஹாரா மையமோ, தொப்புள் ஏதோ ஒரு மையத்தில் அவன் கவனம் வைக்கிறான். ஒரு கட்டத்தில் இந்த உடலை தாண்டி வெளியில் ஏதோ ஒரு பொருள் மேலேயும் கவனம் வைக்கிறான். அது ஒளியாக இருக்கட்டும், சத்தமாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சமாச்சாரம். இன்னும் மேலே உச்சம் போகும்போது என்ன பண்ணுறான்னா, அவன் இந்த உடலை இங்கே விட்டுட்டு உடலை விட்டு வெளியில் போய் தூரமாக உட்காந்து தியானம் பண்ணுறான். உடலை விட்டுறான், உடல் டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு நிலைக்கு போயிட்டான், விட்டுட்டு உடலை விட்டு வெளியில் போய் உட்காந்துக்கிறான். வெளியில் போய் உட்காந்துக்கும் போது இதயம் தூரம் நின்று போயிடுது, புருவ மத்திய எல்லாமே தூரம் நின்று போயிடுது. உணர்வு இருக்கும் அவனுக்கு. அங்கே கடலுக்கு அடியில் போய் உட்காந்து தியானம் பண்ண முடியும், ஏதோ ஒரு மலை மேலே நம்ம உடலை விட்டுட்டு போய் தியானம் பண்ணலாம். அந்த மாதிரி தியான முறைகளை பயிற்சி பண்ணுறாங்க. அப்போ ஏகாந்தத்தை நோக்கி பயணம் அது. அப்போ எங்கே நம்ம தன்னுணர்வு அப்படின்னு ஒன்று இருந்து நான் தியானம் பண்ணுறங்கிற உணர்வு இருக்குது, நான் இந்த இடத்துல மையம் கொண்டிருக்கிற உணர்வு இருக்குது, அந்த மையம் கொள்ள கவனம் அங்கேயும் சிதறது, இல்லை இல்லை நான் புருவ மத்தியில் மையம் கொள்ளணும், அல்லது நான் இதயத்தின் மையத்தில் மையம் கொள்ள வேண்டும், இதயத்தின் மையத்தில் மையம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நினப்பு எனக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பிகினர்ஸ்க்கு ஓகே, ஆரம்ப நிலை பணியாளர்கள் அப்படி தான் வந்தாகணும். ஆரம்ப நிலை சாதகர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னா அவங்க எப்படி ஏற முடியும் அவங்களால? ஆனால் அது முற்று கிடையாது. ஏகாந்தம், நான் எங்கேயும் மையம் வைக்கல, எதுவும் இல்லை, எல்லாமும் இருக்கேன், என்னை இழந்த நிலையில் இருக்கேன், நான் இருக்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிறது தான் முற்று. அப்போ உலகளாகிய இருக்கும், எல்லா இடத்துலையும் இருந்து இல்லாமல் இருப்பேன். நீ எங்கே இருக்கேன்னு கேட்டால் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், நான் இந்த இடத்துல கூச்சி வச்சுருக்கேன் என்னோடய இதை எண்ணத்தை அப்படின்னு சொல்ல முடியாது நீங்கள். ஏன்னா ஒரு இடத்துல குவிக்கிறதுக்கு மனம் தேவைப்படுது. இப்போ ஆரம்ப நிலையில் நீங்கள் இதயத்தில் மையம் வச்சு தியானம் பண்ணலாம், அல்லது பூர்வ மத்தியில், இதெல்லாம் வந்து உள்ளே வரணும். ஏன்னா மனம் அடங்காமல் கட்டுக்கடங்காமல் திரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த இடத்துல மையம் வச்சு நம்ம பண்ணுறோம், திரும்ப திரும்ப மனம் ஓடுது, திரும்ப திரும்ப இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து மையம் வைக்கிறோம். அப்போ ஒரு குரு கிடைச்சிருந்தா அவர் ஒரு பிரணாகுதி பண்ணுறாரு. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அந்த கவனத்தை வைக்கிறது ஈஸியாக இருக்குது. தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணுறோம், அவரும் பிரணாகுதி பண்ணுறாரு. அப்போ மனம் கரெக்டாக ஒருங்கிணையும் போது அவரோட சக்தி உள்ளே இருக்கிறார். அது நமக்கு கொஞ்சம் ஆன்மீக வளர்ச்சி யூஸ் ஆகுது. அந்த விதத்தில் ஓகே.
ஆனால் முடிவு இல்லை, அது ஆரம்பம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முடிவு நான் தியானம் பண்ணுறேன் அப்படிங்கிற உணர்வே அற்ற தன்மைக்கு போயிடணும். குறிப்பிட்ட இடத்துல மையம் வைக்கிறது இல்லை. மனம் இயங்குதா இயங்குதாலும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அங்கே இல்லை. நீங்கள் இல்லாமல் போகிற ஒரு செயலுக்கு பேர் தான் தியானம். நீங்களாம் மயக்கத்தில் இருக்கலாம், போதையில் இருக்கலாம், அது வேறு விஷயம். நீங்கள் ஒரு பிரணாகுதி உங்களுக்குள்ளே அழுத்துறதுனால புருவ மத்தியில் இதய மையத்தில் நீங்கள் வச்சு தியானம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே தூங்கிடுவீங்க, ஆழ்ந்து தூங்கிடுவீங்க, கொரட்டை சத்தம் வரும். அது போதை, மயக்கம், பிரணாகுதியினுடைய பவர். அது நினைக்கும் போது உங்களால் கொண்டாட முடியாது. ஏன்னா அது வேற ஒருத்தரோட சக்தி, உங்களுது இல்லை. நாளைக்கு அவர் உங்களுக்கு கொடுக்கலன்னா போச்சு, நீங்கள் அனாதையாக நிற்பீங்க. பழையபடி கதவை துரடி 10 வருஷம் இதயத்தில் மையம் வச்சு தியானம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, பிரணாகுதி வாங்கிட்டு இருப்பீங்க, நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உணர்வு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும், சமாதிக்கான உணர்வு. 11வது வருஷம் நீங்கள் போகல, அவர் கொடுக்கலன்னா முடிஞ்சு போச்சு. 10 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே நிலையில் இருப்பீங்க. பிரணாகுதி இறங்கி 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 ஏதாவது பக்குவம் அடைஞ்சிருந்தால் உண்டு. ஆனால் கேரக்டரில் பிஹேவியர்ஸில் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கும். அதனால் வந்து சுய விசாரமும் நீங்கள் பண்ணணும். மரமில் ஏறி வரும்போது அந்த மாதிரியான பயிற்சி அந்த மாதிரி குருநாதர்கள் நம்ம தேடலாம். சுய விசாரமும் பண்ணணும். நீங்கள் அவங்க சப்போர்ட், அவங்க நீ ஏன் படி ஏறி வரணும், எவ்வளோ நேரம் தோளில் தூக்கி வச்சுட்டே போவாங்க. எப்போயாவது ஒரு இறக்கி விட்டாங்கன்னா போச்சு. அதனால் கை கொடுப்பாங்க, குச்சி கொடுப்பாங்க, இடையில இடையில வந்து நீர் மோர் பந்தல் வச்சுருப்பாங்க, தண்ணி பந்தல் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் ஏறி வரணும் செலுப்பலாங்கிறது. ஒரு சில ஏறி அந்த இடத்துல ஒரு பந்தல் போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு மரம் நட்டு வச்சுருப்போம் ஒருத்தன், அந்த மரம் நிழலில் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் இளைப்பாறலாம். அப்படி மலை ஏறிய பயணத்தில் நீங்கள் சொந்தமாக ஏறணும். கால் நொண்டியாக இருக்கவங்க கூட கை ஊனி பட்டக்ஸில் தாவி தாவி ஏறலாம். ரெண்டு காலும் கையும் இருக்கவன் ஏறுறதுக்கே வச்சு அப்படி ஒரு இடத்துல கம்மங்கூழ் கொடுக்குறாங்கன்னா அங்கேயே உட்காந்துட்டா மலை ஏற முடியாது. ஒரு இடத்துல கம்மங்கூழ் கொடுப்பாங்க, ஒரு இடத்துல நீர்மோர் பந்தல் இருக்கும், தண்ணி பந்தல் ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல ஒரு ஷெட்டு போட்டிருப்பாங்க இளைப்பாறதுக்கு, ஒரு இடத்துல ஒரு மரம் இருக்கும், ஒரு குச்சி ஒருத்தர் கொடுப்பார், இறங்குற ஒரு ஏறிட்டு பார்த்துட்டு இறங்குறவர் உங்களுக்கு ஒரு குச்சி கொடுப்பார், இந்த குச்சி பிடிச்சிட்டு அப்படியே ஊதி ஊனி ஏறி பார்ப்போம் அப்படிம்பாரு. கொஞ்சம் சிரமமான பயணம் தான், பார்த்தா மலை உச்சி தெரியாது. அதனால் நீர்மோர் தராங்க, கம்மங்கூழ் தராங்க, வெயில் குளு குளு இருக்குன்னு அங்கேயே குந்துட்டிங்கன்னா வயசில் 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ நீங்கள் வீணாக வேண்டியிருக்கும். அதை பார்த்துக்குங்க. ஆனால் ஆரம்பநிலை சாதகர்களுக்கு இதெல்லாம் உதவும். நம்ம எதுவுமே பிடிமானம் இல்லாமல் இருக்கிறது, எங்கே மலையேற படிக்கிட்டு இருக்குன்னே தெரியாமல் காட்டுக்குள்ளே தடுமாறிட்டு இருக்கும்போது தம்பி அந்த பக்கம் படிக்கிட்டு இருக்குது வாங்க, அப்படி போனால் அப்படி ஏற முடியும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் நமக்கு எவ்வளோ வசதி தானே. இல்லைன்னா காட்டுக்குள்ளேயே அலைஞ்சிட்டு இருப்போம்ல, வழி தெரியாது இல்லையா, முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும். அப்போ கூப்பிட்டு போய் வச்சு தம்ப வழி இப்படி தான் ஏறணும், நான் இப்படி தான் ஏறி இருக்கேன், இந்த குச்சி இப்படி இப்படி போனால் அங்கங்கே இதெல்லாம் இருக்கும், தண்ணி கிண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நீ போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா. ஆனால் அதுவே மலை ஏறுனது கிடையாது. மலை ஏறுறதுங்கிறது வேறு, மலை ஏறி தரிசனம் பண்ணுறதுங்கிறது வேறு. அந்த விதத்தில் ஆரம்ப நிலை சாதகர்களுக்கு அப்பியாசிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் அதில் நின்றாதீங்க, நின்னீங்கன்னா மோட்சம் கிடையாது. ஆனந்தம் பொங்கட்டும் ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.